நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தமிழ் சிறுத்தைகள் கட்சி ஆதரவு. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திராவிட முன்னேற்றக் கழக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களை தமிழ் சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் தலைவர் அகத்தியன் அவர்கள் நேரில் சந்தித்து நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தமிழ் சிறுத்தைகள் கட்சியின் நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் அம்சவேணி கனகராஜ், மாநில செயலாளர் கு.ஆறுமுகம், மாநில தலைமை நிலையச் செயலாளர் மா.பொல்லான், மண்டல செயலாளர் மு.பிரகாஷ், பொறுப்பாளர்கள் துளசி, சதாசிவம் ஆகியோர் உடன் இருந்தனர்.
டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நாங்கள் நன்றி கடனோடு இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ் சிறுத்தைகள் கட்சி ஆதரவு தெரிவித்து களப்பணியாற்றும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.